ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita ஆறாம் அத்தியாயம் ஸ்லோகம் பத்தொன்பது. பிரம்மத்தில் தியாகத்திற்கும் தியாகம் செய்பவருக்கும் இடையே எந்த பாகுபாடும் கிடையாது. மேலும் அதில் ஹோமத்திற்கும் அதில் செய்யப்படும் ஆகூதிக்கும் இடையே எந்த பாகுபாடும் கிடையாது. அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரே ஒரு முழுமைத்தன்மை மட்டும்தான் உள்ளது என்றால் எப்படி செயல்களுக்கான பலன்கள் இருக்கும்? அனைத்து சடங்கு முறைகளும் எங்கெங்கிலும் நாம் அகண்டு விரிந்துள்ள பிரம்மத்தை நோக்கி செல்ல வேண்டியதற்கான அடையாள வழிமுறைகள். ஒவ்வொரு நொடியும் கருத்துக்களால் நிறைந்துள்ள தன் மனதை எண்ணத்தில் இட்டு எரிப்பதுதான் உண்மையான ஆன்மீக தேடலில் உள்ளவர் மேற்கொள்ளும் யஞ்ஞம். அமைதியான மனது மட்டும்தான் இந்த யஞ்ஞம் மேற்கொள்ள சிறந்த வழி. இது நம்முள் நடக்கும் யஞ்ஞம். இதை தவிர சிறந்த யஞ்ஞம் என்று வேறொன்று கிடையாது. மேலும் இதைவிட சிறந்த ஆன்மீக பயிற்சி வேறொன்றும் இல்லை. ஒன்று, நம்முடைய மனதில் உள்ள கருத்துக்கள் அனைத்தையும் விட்டொழித்து விட்டு வாழ வேண்டும். இல்லையேல் அபிப்பிராயங்கள் அல்லது வெளிப்பாடுகள் மற்றும் மொழிகளால் அடையாளப்படுத்தப்பட்ட வழிகளை கடைபிடித்து வாழ வேண்டும். ஆகவே எந்த வழியை நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறோம் என்பதில் தான் இருக்கிறது. ஆறாம் அத்தியாயம் ஸ்லோகம் இருபது. பிரம்மம் துயரம், சந்தோஷம், கர்வம், இரக்கம் ஆகியவைகளில் இருந்து விடுதலையானது. அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரே ஒரு முழுமைத்தன்மை மட்டும்தான் உள்ளது என்றால் எப்படி தீவிரமான விருப்பம் அல்லது விரக்தி இருக்க முடியும்? மாறிக்கொண்டே இருக்கும் வஸ்துக்கள் மற்றும் அனுபவங்களினால் திருப்தி மற்றும் நிறைவுத்தன்மை இல்லாததால் நமக்கு சோர்வு உண்டாகும். அதன் விளைவால் நமக்கு பற்றற்ற நிலை உண்டாகும். மாறிக்கொண்டே இருக்கும் வஸ்துக்கள் நிரந்தரமான நிறைவு தன்மையும் கட்டுப்பாடுகள் இல்லாத திருப்தியும் அளிக்காது என்பது தெரியாதவரை நமக்கு பற்று இருந்து கொண்டேதான் இருக்கும். பிரம்மம் பற்று மற்றும் பற்றற்ற நிலையில் ஆனந்தம் அடைகிறது. நம்மை போன்றவர்களுக்கு பற்று என்பது ராட்டினம் போல ஒரு நேரம் மேலையும் ஒரு நேரம் கீழையும் மாறி மாறி இருந்து கொண்டே இருக்கும். வஸ்துக்களின் மீது பற்று இருக்கும் வரை முழுமையான நிறைவுத்தன்மை இருக்காது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் துன்ப அனுபவங்கள் உண்டாகிறது. இதற்கு நாம் எவ்வளவு செல்வாக்கு நிறைந்தவர் அல்லது பணக்காரர் அல்லது மந்திரவாதி அல்லது சூழ்ச்சியானவர் போன்ற எந்த தகுதியும் பயனற்றது. சந்தோஷம் நம் கையில் சிறிதளவு கூட இல்லை. உண்மையான சந்தோஷமானது மனது அமைதி அடைவதிலும் பிரம்மத்துடன் ஐக்கியமாவதிலும் தான் உள்ளது. நம் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்து அனுபவங்களையும் ஏற்றுக்கொள்வதன் மூலம் அமைதியான மனதை பெறலாம். ஆனால் நம் மனமானது அடையும் இந்த நிறைவுத்தன்மை நெடுங்காலத்திற்கு அப்படியே நீடிக்காது.
இருப்பினும் ஞானமடைந்த ஒருவர் இந்த மாற்றங்களை பற்றி நன்றாக உணர்ந்து கொண்டிருப்பார். அவருக்கு கருத்துக்களால் ஆன இந்த மனதின் குணம் பற்றி நன்றாக தெரியும். அவர்கள் தொடர்ந்து இந்த துயரங்களில் இருந்து தன்னை விடுவித்துக் கொள்வதற்காக பலவற்றை தியாகம் செய்திருப்பார்கள். அதில் தன் சுயம் என்பதும் அடங்கும். எப்போது தன் தனிப்பட்ட இருப்பு என்னும் மாயையை ஒருவர் தியாகம் செய்கிறாரோ அவர் பிரம்மத்தினுள் மீண்டும் ஸ்தாபிக்கப்பட்டு இருப்பார். நாம் அப்படிப்பட்ட ஞானம் அடைந்த ஒருவரை சந்திக்க நேர்ந்தால் அவரை விட்டு விலகி விடாமல் முழுமையான விடுதலை கிடைக்கும் வரை அவரோடு பயணிக்க வேண்டும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.